வணக்கம். பத்திரப்பதிவு சம்பந்தமாக பதிவுத்துறை தலைவர் வந்து சமீபத்தில் சார்பதிவாளர்களுக்கு சில முக்கியமான உத்தரவுகளை கொடுத்திருக்காங்க.
இந்த உத்தரவுகள் அடங்கிய இந்த புதிய சுற்றறிக்கை சர்க்குலரில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க என்பதை பற்றி இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. ஒருவர் வந்து ஒரு சொத்தை பத்திரப்பதிவு செய்யக்கூடாது என்று கூறி சார்பதிவாளர் அலுவலகத்தில் ஆட்சேபனை மனு கொடுத்தாரு அப்படின்னா, அப்ப சார்பதிவாளர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பதிவுத்துறை தலைவர் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த ஆட்சேபனை மனுவுடன் உரிய சான்று ஆவணங்கள் இருக்கிறதா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிபார்க்க சொல்லியிருக்காங்க. யாரு வந்து ஆட்சேபனை மனு கொடுக்கிறாரு, ஒரு குறிப்பிட்ட சொத்து சம்பந்தமாக ஆட்சேபனை மனு வந்து சார்பதிவாளர் அலுவலகத்தில் யாரு கொடுக்கிறாரோ அந்த குறிப்பிட்ட நபருக்கு அந்த சொத்தில் சட்டப்பூர்வமாக உரிமை இருக்கிறதா மற்றும் அவர் கொடுக்கக்கூடிய ஆதாரங்கள் சான்று ஆவணங்கள் வந்து சட்டப்பூர்வமான ஆவணங்களா என்பதை சரிபார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் சார்பதிவாளர்களுக்கு அந்த சொத்து சம்பந்தமான ஆட்சேபனை மனுவில் திருப்தி ஏற்படாத நிலையில் அந்த சொத்து சம்பந்தமான பத்திரங்களை நிராகரிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த ஆட்சேபனை மனுவில் சார்பதிவாளர்களுக்கு திருப்தி ஏற்படாத நிலையில் அந்த சொத்து சம்பந்தமான பத்திரங்களை பத்திரப்பதிவுகளை நிராகரிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொத்தின் மதிப்பு குறைவாக இருக்கக்கூடிய நிலையில என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. சொத்தின் மதிப்பு குறைவாக குறிப்பிடப்பட்டு இருந்தால் உரிய விசாரணை நடத்தி ஃபார்ட்டி செவன் ஏ விதிப்படி மேல்முறையீட்டு ஆய்வுக்கு அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை விடுத்து வழிகாட்டி மதிப்பை விட குறைவான மதிப்பு குறிப்பிடப்பட்டுள்ளது என்று கூறி பத்திரத்தை நிராகரிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து விற்பனை சான்றிதழ் சம்பந்தமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. கடனில் மூழ்கிய சொத்துக்களை கடனீட்டு சட்டத்தின்படி வங்கிகள் ஏலம் விடுகின்றன. இதனை ஏலத்தில் எடுப்பவர்களுக்கு விற்பனை சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இது போன்ற விற்பனை சான்றிதழ்களை பதிவு செய்ய மறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து முக்கியமாக பாருங்க, பதிவுக்கு வரும் சொத்துக்கு பட்டா உள்ளிட்ட வருவாய்த்துறை ஆவணங்கள் முறையாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும், சார்பதிவாளர்கள் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரம் ஆவணங்களின் உண்மைத்தன்மையை சரிபார்க்க வேண்டும் என்று கூறி பத்திரத்தை நிராகரிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வருவாய் ஆவணங்களான பட்டா உள்ளிட்ட விஷயங்களை சரிபார்க்க வேண்டும், பொதுமக்களை அலைக்கழிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து முக்கியமானது பாருங்க, விவசாய நிலங்களை மனைப்பிரிவாக பதிவு செய்யக்கூடாது. ஆனால் குறைந்த பரப்பளவு கொண்ட விவசாய நிலங்களை விவசாய நிலமாக விற்க வாங்க தடையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாலையை ஒட்டியுள்ளது என்று கூறி குறைந்த பரப்பளவில் கைமாறும் விவசாய நிலங்களை பதிவு செய்ய மறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாயிண்ட் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த சர்க்குலர், இந்த சுற்றறிக்கையினுடைய பிடிஎஃப் வடிவத்தை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தர மற்றும் செய்தித்தாள் தகவலையும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக தருகிறேன்.